ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டு கோவக்காய் பொரியல் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ ஒரு தவாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் வரமிளகா 10 வரமிளகா. இப்போ நான் வந்து 5 காஷ்மீரி சில்லி, 5 சாதாரண சில்லி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கொர கொரன்னு இதை அரைச்சிக்கலாம். அப்புறம் அதே தவாயில் கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை, வரமிளகாய் 1, அப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டு இப்போது தேவையான அளவு உப்பு, அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் நல்லா இப்போ வந்து கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது அது வந்து ஆவிலேயே நல்லா வேகட்டும். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என் பசங்க வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் விழுது வந்து கொஞ்சம் லைட்டாக 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் விழுது வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆனோடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம தேவையான கோவக்காய் பொரியல்.